ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 25/4/2025 Vishvavasu வருடம் சித்திரை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. காலை 8:30 பின்பு திரையோதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரட்டாதி. அதிகாலை 4:53 பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யம கண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். பிரதோஷ நாளாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 7, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு விரோதங்கள் விலகும். உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். ஒரு சில பேருக்கு விற்க வேண்டிய சொத்துக்களை கூட தக்க வைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாப்பாட்டுக்கான கூப்பாடுகளை விட சாதனைக்கான ஏற்பாடுகளை கவனிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க பூமிநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RI.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்திகள் பெருகும். கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய வீணான அலைச்சல்கள் விலகும். வேதனை காலங்களும் விலகும். மிகப்பெரிய சாதனைகளுக்கான முயற்சிகள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யதார்த்தமான நிகழ்வுகளும் ஏடாகூடமான அமைப்புகளும் நிறைந்ததுதான் மனித வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க தேவி சாரதாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QI. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு நவீன புதுமைகளில் நாட்டம் ஏற்படும். கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய வாடுகிற நிலை விலகி வீடும் நிலமும் வாங்கக்கூடிய விசேஷமான அமைப்புகள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அஞ்சாத நெஞ்சம் உள்ளவர் அடுத்தவர தஞ்சம் கொள்வதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க சுவாமி தாயுமானவரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PL. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பற்றாக்குறைகள் நீங்கும். அனைத்து விதத்திலும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய, அரசியல் ரீதியான வகையில் மிகப்பெரிய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாதை மாறிய மனிதனுக்கு பாராட்டு கிடைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ ரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QM. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சேரும். மனைவி மக்களால் மகிழ்ச்சி ததும்பக்கூடிய மகத்தான சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்றே செய்ய வேண்டிய காரியங்களை நன்றே செய்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க பிரம்மபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NZ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கியங்கள் படியேறி வரும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணவன் மனைவி உறவுகளை காட்சிப்படுத்த முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க பண்ணாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MS.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கர்ம வினையும் மர்ம நோயும் விலகும். உங்களுடைய வீரியமான செயல்பாடுகளால் விசேஷமான பலன்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாய்மையை போற்ற முடியும், தாம்பத்தியத்தை காட்ட முடியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க பாலமுருகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LY. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் உதிரியாவார்கள். நீங்கள் நாடிய பொருள் கிடைக்கக்கூடிய, தேடிய வாய்ப்புகள் அமையக்கூடிய, பொதுவாகவே எதிர்ப்பு என்ற விஷயத்தில் கூட மதிப்புகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வறண்டு போன வாழ்க்கையில் கூட திரண்ட செல்வங்கள் சேரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க சப்பானை கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KX.
தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகளால் செலவுகள் ஏற்படும். கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய வருத்தமெல்லாம் விலகக்கூடிய பொருத்தமான சூழல் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் நின்று போன தொழிலில் வென்று காட்ட முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்டத்தில் பிறந்த அனைவருக்குமே கண்டங்கள் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க லட்சுமி நாராயணி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கான வரவுகள் உறுதியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய, குபேர சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய, கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழல் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நெஞ்சில் ஈரம் உள்ளவர்களுக்கு கடவுள் பேரம் பேசுவதில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க தன்வந்திரி பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HT. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நிச்சயமான நிதி சேரும். மனைவி வரி உறவுகளால் மரியாதை கிடைக்கக்கூடிய, மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய, ஓரளவு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கான தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அநீதியான செயல்பாடுகள் அதிக நாட்கள் நீடித்ததில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க யோக நரசிம்மர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GS. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பயம் விலகி ஜெயம் கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கான உயர்வுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேரு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீமைகள் நெருங்கும் நேரத்தில் ஆமை போன்ற செயல்பாடுகளை அறவே தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க முத்து மாலையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FR.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.